காமராஜர் நகர் தொகுதி மக்களே உஷார்! புதுச்சேரி காமராஜர் நகர் தொகுதியில் உள்ள ஜீவா நகர் போலீஸ் குவார்டர்ஸ், சுதந்திர பொன்விழா நகர், பாலாஜி நகர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பெட்ரோல் திருட்டு அதிகமாக நடந்து வருகிறது. இதேபோல் போலீஸ் குவார்டர்ஸில் ஒருவர் வீட்டில் வாடிக்கையாக பெட்ரோல் திருடப்படுவதாக அவர் வீட்டில் சிசிடிவி கேமரா பொருத்தினார். அதில் பதிவான காட்சியை பார்த்து அவர் அதிர்ச்சி அடைந்தார். ஏனெனில் காலை இரண்டு பதினைந்து மணி அளவில் ஒரு இளைஞன் ஒரு பெண்ணுடன் பைக்கில் வந்து அங்கு நிறுத்தப்பட்டிருந்த வாகனங்களிலிருந்து பெட்ரோலை எடுத்துச் செல்லும் காட்சி பதிவாகியுள்ளது. இது வாடிக்கையாக நடப்பதாகவும் வீட்டின் உரிமையாளர் தெரிவித்துள்ளார்.